கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி பலன்களை தரவிருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப அருமையான பெயர்ச்சி. என்னம்மா 12ல விரய குருவா வராரு, அருமையான பெயர். இந்த அசிங்கம், அவமானம், பழி பாவங்களை தீர்த்து அவன் நல்லவன் தான்ப்பா, அவன் சூழல்பா, போன காலகட்டம் அவன் எப்படியோ ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த குரு செய்வார். 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அங்க வரக்கூடிய ராகு என்ன ஒன்னே ஒன்று சொல்றாருன்னா, நீங்க இது வரைக்கும் யாராவது நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்களான்றது போய் மற்றவர்களை என்னால் முடியும், நான் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு நான் ஒரு ஊக்கத்தையும் ஒரு தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கான அனைத்து விதமான பிரச்சனைகளையும், உங்களுக்கு இருந்த எல்லா விதமான துக்கம் துயரங்களையெல்லாம் இந்த மயிலிறகு சொல்லுவோம் இல்லையா, மயிலிறகால் வர்றாங்க, ஒரு இதம் தரும் ஒரு பார்வையாக ஒரு 8ஆம் இடத்தை வந்து பார்க்கறதுனால. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. என்ன பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, குரு பெயர்ச்சி ஆயிட்டார் இல்லையா? அவர் ரிஷப ராசியிலிருந்து காற்று ராசியான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. 12 ராசிக்கும் இந்த கேந்திரத்தில் வரக்கூடிய குரு எப்பேற்பட்ட பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார் என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி பலன்களை தரவிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப அருமையான பெயர்ச்சி. என்னம்மா 12ல விரய குருவா வராரு, அருமையான பெயர்ச்சியா? ஏற்கனவே அஷ்டம சனி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், ராகுவும் இப்போ வந்து 8க்கு வராராம், நாங்கள் என்னதான் பண்ணுறது, நாங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கொஞ்சம் அப்படிலாம் அச்சீவ் பண்ணுவோமா அப்படிலாம் வந்து ஒரு உள்ளுக்குள்ள அவங்களுக்கு நிறைய கேள்விகள். கவலையே வேண்டாம். இந்த அஷ்டம சனி விலகியதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புதிய பாதை உருவாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகத்துக்கு இவர் 6, 9 கூடியவர் 12ல வரும்போது சுப விரயங்களை தருவார். ஏம்மா கல்யாணம் ஆகலை, வீடு கட்டல, எனக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு இடம் இருக்குமாம்மா, பிள்ளைங்களை நல்லா படிக்கணுமா, பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பார்க்குறேன் ஒன்றும் அமைய மாட்டேது, பிள்ளைக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு காலேஜெல்லாம் சேர்க்கணும் கொள்ளணும்னு சிறுக சிறுக சேர்த்து வச்சுருக்கேன், எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் விட்டுறணும்னு ஒரு பயமாக இருக்குதுமா, அவங்களுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து கொடுக்கணும், நான் கஷ்டப்பட்டுட்டேன், என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு அங்கலாய்க்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்களுக்கு தலைவலியே அவங்க மூத்த புள்ள தான். ஏன்னா அதுதான் 6, 9க்கா இருக்குது, அது தாங்கினா ஒரேடியாக தாங்கும். இவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்தா அதுதான் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்கும். இப்போ கடகத்துக்கு 12ல வரக்கூடியவர் தொழில் மாற்றங்களை மிகச் சிறப்பாக செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இவர் வந்து 6, 9 கூடியவர், தொழிலில் மிகப்பெரிய சாதனை. ஒரு சிலருக்கு தந்தை வேலை கிடைப்பது, ஒரு எக்ஸாம்லாம் எழுதுறாங்க தொழிலுக்கு ஒரு ப்ரமோஷனுக்காக, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் வந்து உங்களுக்கான ஒரு தொழில் செய்கிறோம், அங்கே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் பிஆர்லாம் கிடைக்குமானா நல்லா கிடைப்பது. இது வரைக்கும் பட்ட அசிங்கம், அவமானங்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கொடுப்பது. நிறைய கடன் இருந்ததுமா, நிறைய வந்து ஒரு நோய் சார்ந்த பிரச்சனை, நிறைய வந்து சுரவுக்குள்ளேயே ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். அந்த அசிங்கம், அவமானம், பழி, பாவங்களை தீர்த்து அவன் நல்லவன் தான்ப்பா, அவன் சூழல்பா, போன காலகட்டம் அவன் எப்படியோ ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த குரு செய்வார். 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அங்க வரக்கூடிய ராகு என்ன ஒன்னே ஒன்று சொல்றாருன்னா, நீங்க விட்டு போன கடமைகள் எல்லாம் இன்னும் நீங்க செய்ய வேண்டியது இருக்குது, அதையெல்லாம் செய்வதற்கான ஒரு உத்வேகம், தன்னம்பிக்கையோட செயல்படுறதுக்கு தான் இப்ப குரு வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்கள் என்ன பண்ணுவாரு, 4, 6, 8 பார்க்கிறார். அப்ப சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவே நீங்க நிறைய எஃபர்ட் போடுவீங்க. ஒரு லோன் ஏதாவது வாங்குவீங்க. உங்களுடைய வீடு, வண்டி, வாகன யோகங்கள் வந்து மாற்றிக்கொள்வது, தாயினுடைய பரிபூர்ண ஆசைகள். ஏற்கனவே இது கடகமே ஒரு தாய்மை நிறைந்த வீடு. யாராவது வந்து உங்க மேல அன்பை செலுத்திட்டாங்கன்னா அப்படியே கண்ணு ஒன்னே ஒரு எமோஷனல் ஆயிடும். நீங்க ஒரு அந்த உணர்வுபூர்வமானவர்கள், அவங்களுடைய உணர்வுகளுக்கு எதிர்த்தரப்பு வந்து ரியாக்ஷன் பண்ணுன்றதை எதிர்பார்க்கும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு ராசி. அதனால உணர்வுபூர்வமாக, அதனால தான் இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போதோ ரொம்ப கோபமாக இருக்கும்போதோ ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. இது வரைக்கும் நிறைய கடன் வாங்கிட்டேன், நோய் சம்மந்தப்பட்ட, ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனி எங்களுக்கு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு போயிடுச்சுமா அப்படின்றாங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும். ஒரு ஆர்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நம்மளுக்கு இந்த நுரையீரலில் லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வாயெல்லாம் நமக்கு எப்பவும் பல்லுலாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த ஆயில் புல்லிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பண்ணுறது, வாயை வந்து எப்பவும் சுத்தமாக வச்சுக்கிறது, தண்ணி நிறைய குறைந்தது ஒரு 3 லிட்டர் தண்ணி எப்பவும் குடிக்கணும். தண்ணி, உணவு இதெல்லாம் வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும். அதன் மூலமாக தான் இப்போ வந்து ஐம்புலன்களையும் நமக்கு பர்ஃபெக்டாக பார்த்துக்கொள்ளணும். கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாமே நம்ம உணர்வு பூர்வமாக நிறைய தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மண்டைக்கு போட்டுக்கக்கூடாது. நேர்மறையாக எண்ணி நேர்மறையாக இது பண்ணி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெளியிடங்களுக்கெல்லாம் போகிறோன்னா புதுசாக அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு சொல்லி உடல்நிலையை கெடுத்துக்கக்கூடாது. மாணவர்கள் இந்த காலகட்டம் நல்லா வந்து படிப்பில் இதில் நீங்கள் என்ன ஸ்ரத்தையாக முயற்சி போடுறீங்களோ நல்ல ரிசல்ட்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நல்ல சாதனையெல்லாம் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஒரு படிப்புக்காக ஒரு இடம்லாம் போகிறீங்கன்னா அங்கே கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதையெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் இது பண்ணி அந்த சூழலுக்கு ஏற்றாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது மிகப்பெரிய சாதனைகளை அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பண்ணிடுவீங்க. குடும்ப உறவுகளில் நம்ம நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. குடும்பத்தில் வந்து உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று புரிந்து கொள்வார்கள். இதையெல்லாம் வந்து தாண்டி வரக்கூடிய ஒரு பக்குவமான நிலை. ஏன்னா ஏற்கனவே சனி உங்களுக்கு நிறைய பாடம் எடுத்துகிட்டு போயிருப்பார். இப்போ அதையெல்லாம் நீங்கள் கடந்து வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூழலை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அதற்காக நீங்கள் பக்குவமாக படுத்திருப்பீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு அந்த ஒரு இதையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும். உங்களை சுயமாக இது வரைக்கும் யாராவது நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்களான்றது போய் மற்றவர்களை என்னால் முடியும், நான் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு நான் ஒரு ஊக்கத்தையும் ஒரு தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளியூரில் சொத்து, ஒரு நீண்ட தூர வயதானவர்களாக இருந்தால் ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணம், எல்லா விதமான கணவன் மனைவி ஒரு சிலருக்கெல்லாம் திருமணத்திற்கான ஒரு முயற்சிகள்லாம் நம்மளுக்கு நடப்பது, குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம்லாம் இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ அந்த மருத்துவங்கள்லாம் கை கொடுப்பதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். எதனா ஒரு ஹெல்த்னா ஹெல்த்து விஷயத்தில் கொஞ்சம் சின்னதாக ஒரு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த வீசிங் ட்ரபிள் இருக்குல்ல, தொற்று நோய், சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோளாறுகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய முயற்சியையும் மனம் தளராமல் ஊக்கமாக நீங்கள் செயல்படுத்தி உங்கள் உழைப்பை போடும்போது உங்களுக்கான பலன்கள் வருவாய் நிச்சயம் உண்டு. நிறைய வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இறை வழிபாட்டோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்து வரும்பொழுது கடகம் ரொம்ப சாதனைகளை செய்யும். கடகம் வந்து இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தான். நேரம் கிடைக்கும் பொழுது அறுபடை வீடுகளுக்கும் நீங்கள் சென்று வழிபட்டு வரும்பொழுது மிக சிறப்பான பலன்களை வந்து காணலாம். அதே போல் வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைப்பது. இப்போ உங்களுக்கு ஒரு தசாபுத்திகள்லாம், இப்போ ஒரு சனி தசா நடக்குது, ராகு கேது தசாபுத்தி, சந்திரன் சூரியன் அந்தரம்லாம் இதெல்லாம் வந்துருதுன்னா எங்கேயாவது வம்பு வழக்கு இதெல்லாம் நடக்குதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் அப்படியே கடந்து வந்துருங்க. தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸில் மாட்டிக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. ஜாமீன் விஷயங்களில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால் ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கிறவங்கெல்லாம் இப்போ ஒரு சிலருக்கு தசாபதி சிறப்பாக இருக்கும்போது அடைச்சிருவோம். இல்லை நமக்கு இன்னும் வந்து செய்யணும், இப்போ கல்யாணமே வச்சுருப்போம், ஒன்று நம்ம அதை நினச்ச மாதிரி அந்த செலவு நடக்காது இல்லையா? ஒரு கல்யாணம் பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னுவாங்க. அதுக்கெல்லாம் கூடுதலாக செலவாகும். அந்த செலவுகளை எல்லாம் நம்ம திருப்பி கட்டுக்குள்ளே வைத்துக்கிற மாதிரி திட்டமிட்டு செலவு செய்யும்பொழுது இந்த பெயர்ச்சி குரு உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான ஒரு பயிற்சியாக ஒரு பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நீண்ட கால முதலீடுகள் எல்லாம் போட்டுக்கொள்ளக்கூடிய அருமையான பயிற்சி. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு இருந்த எல்லா விதமான துக்கம் துயரங்களையெல்லாம் இந்த மயிலிறகு சொல்லுவோம் இல்லையா, மயிலிறகால் வர்றாங்க ஒரு இதம் தரும் ஒரு பார்வையாக ஒரு 8ஆம் இடத்தை வந்து பார்க்கறதுனால உங்களுக்கு அனைத்து விதமான தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சிருவாரு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரொட்டீன் லைஃப்லேயும் இருந்த தடைகள் நீங்கிடும். நல்ல சிறப்பாக நல்ல தொழிலில் வந்து நல்ல முன்னை விட இப்போ வந்து ஒரு புதிய உத்வேகத்துடன் செயல்படுவதுடன் நல்ல ஒரு மாற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கான ஒரு உதவிகள்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வந்து நீங்கள் தடை மட்டும் போட்டுறாதீங்க. ஒரு தடவை போய் அந்த முயற்சி தடைபடுதுன்னா நீங்கள் அதை வந்து இன்னும் அடுத்த தடவை அந்த முயற்சியை வந்து மனம் தளராமல் நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்கள். அப்போ இந்த 12இல் வரக்கூடிய குரு 6, 9 கூடியவர் உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றி வாய்ப்புகளையும் உங்களுக்கு பாக்கியத்திற்கான மிக சிறப்பான வழிகளையும் காட்டவிருக்கிறார். அதன் மூலம் உங்களுடைய சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய பாதையில் வந்து நீங்கள் வெற்றியாக பயணிக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் சுமைகளையும் குறைத்து கொள்ளலாம். எப்பேற்பட்ட சுமைக்கும் பிரச்சனைக்கும் தீர்வு இந்த காலகட்டம் குரு அவருடைய சுப ஒளியால் கொடுக்குறாரு. உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. வாய் வார்த்தையில் கவனம், இதுதான் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். மற்றபடி அனைத்தும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விரய குரு வந்து சுப விரயங்கள் மட்டுமே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, தேவையில்லாத விரயங்கள் நடக்காது. கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து மற்றொரு ராசியை வந்து பார்க்கவிருக்கிறோம். மேற்கொண்டு இந்த பலன்கள்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகளும் கிரக அமைப்புகள்லாம் இந்த பலனை வந்து கூடவோ உங்களுக்கு வந்து குறையவோ வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். மேற்கொண்டு உங்களுக்கான விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. உங்களுக்கான அனைத்து விதமான துல்லியமான பலன்களை அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.